அப்பா நமக்கு இதில் வந்துடுவோம்டா. இந்த பஸ்ஸை பிடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். கீழே கேவிஜி நான் பாதுகாப்பு படையெல்லாம் நிறையா இருக்குது. நான் வரணுங்கிறதுனாலயா? ஆ இல்லை, நான் வர்றதுனால பாதுகாப்பாட்டங்குது. ஆ அட எங்கடா அவங்களுக்கெல்லாம் இடமே இருக்காதாட்டங்குது. லேக்கில் இவ்வளோ போயிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வீட்டில் வேறு வேலையே இல்லையாடா. ஏதோ ஒரு மலையில 4 வீடு இருந்தால் போதும், உடனே கிளம்பி வந்துடுறாங்க. ஏன் எந்தன் வாழ்வில் வந்தாய், என் இரவையும் பகலையும் மாற்றி போனாய். இந்த மாதிரி கிளைமேட்னாலே நான் yercaud வர்ற ஞாபகம் தான்டா. ஏண்டா இந்த மாதிரி கிளைமேட்னாலே நான் yercaud bike எடுத்துகிட்டு வர்ற ஞாபகம் தான். எந்த வண்டி தெரியுமா?
எந்த வண்டி?
மேக்ஸ் 100.
அதான்.
வாரத்தில் ஒரு நாள் மேலே ஏறுண்டா. அதனால தான் கிளச்சு ஃபுல்லாக போயிருச்சாட்டது. அதுவும் டபுள் சார். இதுக்கு ரெடி பண்ணுறாங்களா? மலர் கண்காட்சிக்கு ரெடி பண்ணுறாங்களா? டைம் என்ன? ஆனால் வண்டி ஸ்மூத்தாக போகுது பாத்தியா?
கடற்கரை.
அங்கே பற்றிய மிஸ்ட்டு அந்த மூலையில் மட்டும் கொஞ்சமா. இதெல்லாம் இப்போ புதுசாக வச்சுக்கிறாங்களா 30 கிலோமீட்டரு. அங்கே பாடுறா மிஸ்டர். ஏய் யா மேட்ரு ரிஜிஸ்ட்ரேஷனா? என்னடா பெயிண்ட் அடிக்கிறாங்களா? அழிஞ்சு போச்சாடா மலையில்?
புதுப்பிக்கிறாங்களா?
ஆனால் நேம் அதே தானாடா.
அதே பேர் தான். மறுபடியும் மறுபடியும் மாற்றினாங்க.
பத்தியா மிஸ்டர்? கீழே இறங்கும் போது எப்படி அதிகமாக இருக்கும். இங்கே பாடுறா எத்தனை வண்டி வருதுன்னு. வீட்டில் அமைதியாக இருக்க முடியல. கீழேயே மழை தாண்டா அடிக்குது. இப்போ
இல்ல, 3 நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க.
ரெட் அலர்ட் கொடுத்துக்கிறாங்க மழை அதிகமாக இருக்கும்னு. ஆனால் இருந்தாலும் வராங்க. ஏதோ வெயில் டைமில் வந்தாங்க, ஒரு லாஜிக் உண்டு. ஆ ஓ இதெல்லாம் அடித்து எழுதிட்டாங்க.
ம்.
அப்போ அது ஒன்று தான் லாஸ்ட்டாக அடிச்சிட்டு இருக்கிறாங்களாடா. இந்த மாதிரி நின்றுட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நின்றுட்டு போகக்கூடாதுடா. ஹீல்ஸ் ஏரியாவில் டக்குன்னு பிரேக் அடிச்சாங்களா வச்சுக்கா, இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் சின்ன பசங்கள்லாம் நிற்கிறாங்கன்னா கழுத்தை அப்படியே அடிச்சிடும், கழுத்தில் அடி வாங்கிடும்.
ஆனால் மேலே போய் வண்டி ஸ்லோவாக போகிற டைமில் நின்றுட்டு போனால் கூட பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஹீல்ஸில் ஏறிட்டு இருக்கும்போதெல்லாம் நிற்கவே கூடாது. யாருக்குமே புரிதல் இல்லை. கீழே மிஸ்டுடா.
அதான் சொன்னேன், கீழே போகும்போது அதிகமாக வருது.
எப்படி முன்னாடியே வந்து பார்த்துட்டு போயிட்டியா? இந்த வாட்டி சேலரி வாங்கி கண்டிப்பாக நீ பேடு சரியா? ஞாபகப்படுத்து. எவ்வளோ செலவு இருந்தாலும் பரவாயில்ல. அழகா இருக்குதுடா. வா, இப்போ மழை வரும், மழை வரும். அந்த மழையில தான் நாமளும் வரும். ஏன்டா நான் வர வர அது தூரமாக போயிட்டே இருக்குது.